Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து அமாவாசைங்க. அமாவாசையில் வந்து இந்த மாதிரி ஒரு மூட்டை கட்டி நம்ம நிலைவாசலில் வைக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அதிர்வலைகள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கெட்ட அதிர்வலைகள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வராது. கந்திஷ்டி அந்த மாதிரி வந்து நெகட்டிவாக இருக்கிறது எதுவுமே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வராது. அந்த மூட்டை வந்து எப்படி கட்டலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மஞ்சள் துணி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஒயிட் துணியை வந்து நம்ம மஞ்சளில் நினச்சோம்னா இந்த மாதிரி வந்துடும். இல்லை அப்படின்னா கடையில் கூட மஞ்சள் துணி வந்து நம்மளுக்கு கிடைக்கிது, அது வந்து வாங்கிக்கலாம். இதை வந்து நல்லா நீட்டாக வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. நான் வந்து ஒயிட் கலர் துணியில் தான் வந்து மஞ்சள் வந்து முக்கி எடுத்து வச்சுருக்கேன், காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்மளுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த உப்பு. இதுதான் வந்து மெயின். இது இந்த உப்பு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மாதம் வரைக்கும் நம்ம நிலைவாசலில் வைக்கும்போது நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அடுத்த முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா வசம்பு. இது நாட்டு மருந்து கடையில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம வந்து சின்ன பீஸாக வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் வெள்ளி தங்கம் வந்து நம்ம வைக்கணும். இப்படி நம்ம வைக்கும்போது நம்மளுக்கு வந்து தங்க நகைகள் வந்து நிறைய சேரும், பண வரவு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி காயின் கூட வச்சுக்கலாம். காயின் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது வந்து டேரெக்டாக நம்ம உப்பில் வச்சோம் அப்படின்னா இது வந்து சீக்கிரமாக துரு பிடிச்ச மாதிரி ஆயிரும். உப்பு வந்து நம்மளுக்கு தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். அதனால நான் வந்து இந்த துணியில் வந்து உப்பை மட்டும் வைக்கிறேன். இந்த காயினு, வெள்ளி, தங்கம் இதெல்லாம் வந்து நான் ஒரு பேப்பரில் வந்து இது பண்ணி வைக்கிறேன். டிஷ்யூ பேப்பரில் வைக்கிறேன். இல்லை அப்படின்னா ஜிப்லாக் கவரில் வைக்கலாம். இல்லை பாலித்தீன் பேப்பர் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட நம்ம வச்சுக்கலாம். நான் இந்த காயின், அந்த வெள்ளி, தங்கம் வந்து என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதை வந்து நான் வச்சுருக்கேன். எவ்வளோ நம்மக்கிட்ட இருக்கோ அது வந்து வச்சா போதும். இதை வந்து நல்லா வச்சுட்டு நம்ம ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கலாங்க. நல்லா வேண்டிக்கிட்டு வைக்கணும். நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு பணவரவு இருக்கணும், குலதெய்வத்தோட அனுகிரகங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும், முன்னோர்களோட ஆசீர்வாதம் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு வந்து நல்லா மனமுருகி வேண்டிக்கணும். அப்போ நம்ம வந்து ஏதாவது பூஜை பண்ணோம் அப்படின்னா அந்த பூஜையில் வச்சு கூட நம்ம எடுக்கலாம். நல்லா இந்த உப்பு மேலே வந்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வந்து போட்டுக்கலாம். நம்ம என்ன பண்ணாலும் மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம அந்த பூஜையை நம்ம பண்ணும்போது அது வந்து நிறைவடையும் அப்படின்னு சொல்லுவாங்க, முழுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து உப்பு மேலே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா வந்து வேண்டிட்டு நம்ம ஒரு முடிச்சு வந்து போட்டுக்கலாங்க. இது வந்து நம்ம மாதம் மாதம் அமாவாசையில் வந்து நம்ம பண்ணலாம். இது எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அன்னைக்கு வந்து அமாவாசை வந்து என்ன கிழமையில வருது அது பார்த்துட்டு அந்த ஹோரையில் வந்து பண்ணலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்து எட்டு ஒம்பது வந்து செவ்வாய் ஹோரை வருது. அந்த டைமில் வந்து நான் பண்ணியிருக்கேன். எட்டு ஒம்போதுக்குள்ளே நம்ம வந்து பண்ணி இதை வந்து நிலைவாசலில் வந்து மாட்டிடணுங்க. இந்த மாதிரி வந்து நான் முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். இந்த முடி இந்த மூட்டைக்கும் வந்து நம்ம நல்லா பூஜை பண்ணிக்கணும். நம்ம பூஜை பண்ணியிருந்தோம் அந்த அன்னைக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு வீட்டில் விளக்கேற்றி ஏதாவது நம்ம பூஜை பண்ணுவோம்ல, அந்த பூஜையில் வந்து நம்ம இந்த மூட்டையை வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் இந்த இந்த மூட்டை வந்து அந்த பூஜையிலேயே வந்து இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நிலைவாசலில் எடுத்துகிட்டு போய் நம்ம கட்டிடலாங்க. நம்ம எப்பப்பெல்லாம் வந்து நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறோமோ அப்போவும் இந்த மூட்டைக்கும் வந்து கற்பூரம்லாம் காமிச்சு தீப தூபமெல்லாம் காமிக்கும் போது ரொம்ப நல்ல ஒரு சக்தியாட்ட நல்ல ஒரு உயிரோட்டமுள்ள ஒரு இதாக மூட்டையாக வந்து இருக்கும். இது வந்து நம்ம நிலைவாசலில் நம்ம வீட்டை வந்து காக்கக்கூடிய சக்தியாக இருக்கும். இந்த மூட்டையில் வைக்கிற நம்ம வசம்பு பார்த்திங்கன்னா நல்ல சக்தியை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடியது. உப்பு, வசம்பு, அதில் இருக்கிற காயின், தங்கம், வெள்ளி இது எல்லாமே வந்து நல்ல ஒரு சக்தியான ஒரு பொருளாக வந்து இருக்கும். இதை வந்து நான் பூஜையில் வச்சு எடுக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் செவ்வாய்க்கிழமை பூஜை வந்து பண்ணியிருந்தேங்க. அந்த பூஜையில் வந்து ஒரு மணி நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் நான் நிலைவாசலில் கொண்டுட்டு போய் மாட்டிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து பண்ணி பாருங்கள். இது வந்து மாதம் மாதம் நம்ம வந்து ம சேஞ்ச் பண்ணிக்கணும். இந்த உப்பை வந்து நம்ம தண்ணியில் வந்து போட்டுடலாம். மித்த பொருட்கள் எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அடுத்த மாதம் கூட பயன்படுத்தலாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.